சட்ட சேவை தினத்தை முன்னிட்டு கோவில்பட்டி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சட்ட வழிகாட்டுதல் நிகழ்ச்சி. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நாடார் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய சட்ட சேவை தினத்தை முன்னிட்டு சென்னை பயிலனூரில் அமைந்துள்ள விநாயக மிஷன் சட்ட கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு சட்ட வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு சட்ட வழிகாட்டுதல் ஆலோசனை, மாணவ மாணவிகள் பாதுகாப்பு குறித்தும் சமூக பிரச்சினைகள் எவ்வாறு எதிர்கொள்வது என்று ஆலோசனையை சட்ட கல்லூரி பேராசிரியர் பௌமினா வழங்கினார்.
அதுக்கு எதுவும் குவாலிஃபிகேஷன் இருக்கா? மெயின் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கு?
இருந்தேன்னா நான் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். I Merlin Stephen. நான் எங்கள் விநாயகர் மிஷன் லா காலேஜில் admission. Thank you, thank you, thank you. Vinayagar
லண்டன்ல போய் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்களுக்கு கிடைக்குமா இல்லை எப்படி?
ஃபஸ்ட்டு எங்களை மாதிரி காலேஜஸ்ல நீங்கள் சே சேர்ந்து படிக்கலாம். அதுக்கப்புறம் மேற்படிப்பு மேம் படிச்சாங்க. அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ அதில் நீங்கள் எப்படி இந்தியாவில் காலேஜஸ்க்கு சர்ச் பண்ணி படிக்கிறீங்களோ அதே மாதிரி அப்ராட்லேயும் நீங்கள் அதுக்குரிய டெஸ்ட் அதெல்லாம் எழுதி நீங்கள் பண்ணலாம். அங்கேயும் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்ஸ் உண்டு, மேம் சொல்லுவாங்க.
இப்போ எல்லா கண்ட்ரிலையும் சட்டம் நம்ம படிக்கலாம். ஏன் நாங்கள் இந்தியாவில் மெயினாக படிக்கணும்னு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபாரின்ல இருந்துட போக மாட்டீங்கல்ல. ஒருவேளை நம்மளுடைய தாய் நாட்டுக்கு வரணும்னு நமக்கு ஆசை இருக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா. அப்போ நீங்கள் வந்து இங்கே உங்களோட ப்ரொஃபஷனை நீங்கள் கண்டினியூ பண்ணணும்னு நீங்கள் நினைக்கும் போது நீங்கள் பார் கவுன்சில் என்ரோல் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா நீங்கள் யூஜி வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் இங்கே நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க, நீங்கள் வெளிநாட்டில் படிச்சிருப்பீங்க. அதனால தான் நாங்கள் எல்லாம் சொல்கிறது என்னன்னா, உங்களுடைய ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் நீங்கள் இந்தியாவில் படிக்கணும். படித்து நீங்கள் என்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த மேற்படிப்பை நீங்கள் எங்கே வேணாலும் போய் நீங்கள் படிக்கலாம். இப்போ அதுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு, கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். அதுக்கு நிறைய ஸ்காலர்ஷிப் இருக்குது, அதோட ப்ராசஸ் எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். இப்போ கூட எங்கள் காலேஜ்லேருந்து ஒரு இன்னொரு இதே மாதிரி ஒரு கன்சல்டன்ட் ரோல் ஒரு அப்ராட் போகிற இதோட நாங்கள் டைஅப் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ உங்களுக்கு அதுக்கேற்றபடி ஒன்று என்னென்ன ப்ராப்ளம், என்னென்ன உங்களுக்கு ப்ரொசீஜர் இருக்கோ எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம்.
இப்போ யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுறாங்கல்ல, அதில் லான்னு ஒரு மெயின்ஸில் எழுதுவாங்கல்ல, அதில் எப்படி கொஸ்டின் இருக்கும்? கரண்ட்ல இருக்குமா இல்லை எப்படி?
இப்போ நீங்க காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதும் போது எப்படி ப்ரிப்பேர் பண்றீங்க? ஒன் வேர்டெல்லாம் லாஜிக்கல் ரீசனிங் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. இப்போ இதுல லா பேப்பர் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே வந்துட்டு கரண்ட், இப்போ என்ன நடக்குதோ அதோட உங்களோட கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு நீங்க படிச்சிருக்க பேசிக் கொஸ்டின்ஸ், நான் கேட்குற இந்தியன் கான்ஸ்டியூஷன் என்ன இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் அதில் வரும். பட் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க.
நீங்க படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு ஆன்சர் தெரியும். நாலு ஆன்சர் ஒரே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு, புரியுதா? அந்த நாலு ஆன்சர்ல நீங்க சூஸ் பண்ண வேண்டியது. அதனால தான் உங்களுக்கு மெயின்ஸ் வந்து லா பேப்பர் வச்சிருக்கிறது என்னன்னா ஈஸியா இருக்கும், பட் ஆனா டஃப்பா இருக்கும். உங்களுக்கு திங்க் பண்ணி எழுதும்போது டஃப்பா இருக்கும். Basic questions all one by general கொஸ்டின்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஆஹ் இப்போ நீங்க இன் ஒரு லா சப்ஜெக்ட்ல நீங்க வந்து ரொம்ப உள்ள இன்டெப்தா படிப்பீங்க யூஜி. நீங்க இதுல இன்டெப்தா படிக்க தேவையில்லை, ஜென்ரலா தான் இருக்கும் இது உங்களுக்கு.
மேம், இது இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கவங்களுக்கு புரியும், எங்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இதே மாதிரி நாங்கள் உங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் தான் படிப்போம். தமிழ் மீடியம் படிச்சிருக்கோம் டுவெல்த் வரைக்கும் பிக்கப் பண்ணுறது கஷ்டம் தானே?
ஓகே, லா காலேஜ்ல வந்து உங்களுக்கு வந்து பைலிங்குவல் இங்கிலீஷ்ல சொல்லி கொடுப்போம், உங்களுக்கு தமிழ்லையும் சொல்லி கொடுப்போம். ஏன் இந்த ஆப்ஷன் நாங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, உங்களை மாதிரி மாணவர்கள் தமிழ் மீடியத்துல படிச்சுட்டு வந்து ஒரு சிட்டியில போய் எங்களுக்கு அடுத்த எஜுகேஷன் நாங்க பண்ண நீங்க வரும்போது நிறைய பேர் என்ன பண்றீங்க, திணறீங்க, இங்கிலீஷ் எங்களுக்கு தெரியல. பட் இங்கிலீஷ்ன்றது ஒரு லாங்குவேஜ் தான். என்னைக்குமே தாய்மொழி தாய்மொழி தான் நமக்கு, கரெக்டா? தமிழ்.